வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கீழே நீட்டாக கட் பண்ணிப்போம். ஒரு கோடு கிச்சிப்போம் ஒரு ஆஃப் இன்ச்சில். அப்புறம் ஒரு ரெண்டு இன்ச்சு விட்டு ஒரு கோடு கிச்சிப்போம். கோடு கிச்சு இன்ச்சு லென்த்து வந்து பதினாறு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிங்க. அந்த ரெண்டு இன்ச்சு கீழே பாட்டம் விட்டு மார்க் பண்ணிங்களா, அங்கேருந்து மேலே வரைக்கும் பதினஞ்சு இன்ச்சு வச்சுங்க. ப டவுசர் வந்து பதினாறு இன்ச்சு, பதினஞ்சு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்க. ஒரு ஒரு இன்ச்சு வந்து பெல்ட் வரும். அதுக்கு நேராக வந்து கோடு கிச்சுங்க. கோடு கிச்சிட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டே கால் வைங்க. சின்ன பையன் தான் ஒரு ரெண்டே கால் போதும். லென்த்து வந்து ஒரு எட்டு இன்ச்சு வைங்க. கொஞ்சம் பெரிய பையன் அதில் வந்து எட்டு இன்ச்சு வைக்கிறேன், இல்லை ஏழரை வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெரிய பையனாக இருந்தால் எட்டு எட்டரை வரைக்கும் வைக்கலாம். ரொம்ப பெரியவங்கன்னா ஒம்பது வைக்கலாம், ஒம்பது ஒம்பதரை வரைக்கும் வைக்கலாம். அப்படியே வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க ஷேப்பில். அது ஜிப்புக்கு ஒரு மார்க் கட் பண்ணிங்க. அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் நான். கோடு கிச்சுங்க. லென்த்து வந்து பதினாறு இன்ச்சு பேண்ட்டு இது, டவுசர் இது. இடுப்பு வந்து இருபத்தாறு இன்ச்சு. இருபத்தாறு வந்து நாலில் ஒரு பங்கு வந்து அளவு எடுத்து அந்த மார்க் பண்ணிக்கிறோம் பாருங்கள். ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறோம்ல, அதுலேருந்து க கணக்கு பண்ணி வைக்கணும். அந்த ஜிப்பு மடிக்கிறதுக்கு ஒரு கா கால் இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து வைக்கணும். அது எட்டு இன்ச்சு இருக்குது லென்த்து, இது ரெண்டே கால் இன்ச்சு. அதுலேருந்து ஒரு கோடி இருபத்தாறு இன்ச்சு இடுப்பு. இப்போ இருபத்தாறு இன்ச்சுலேருந்து நாலில் ஒரு பங்கு எடுத்து அப்படியே அதில் வச்சுக்க வேண்டியது தான். ஒரு நூலை விட்டு அங்கே மார்க் பண்ணிவிட்டு மார்க் பண்ணிட்டு போகிறேன். அங்கேருந்து வந்து ஆஃப் அன் இன்ச்சு விட்ருங்க சைடு பிடிக்கிறதுக்கு. அதுலேருந்து ஃபில்ட்டு வைக்கிறதுக்கு ஒன்று, அது ஃபில்ட்டு வைக்கிறதுக்கு மூணு அடி ஃபில்ட்டுக்கு. அது அந்த லாஸ்ட்டில் விட்டிங்கன்னா அது ஃபில்ட்டுக்கு சென்டரில் எடுத்துக்கலாம். அது ஆறு இன்ச்சு பாக்கெட்டுக்கு ஓப்பனுக்கு. இங்கேருந்து எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவு வந்து அப்படியே கீழே வச்சுக்கோங்க. மடிக்கலாம் தேவையில்ல. அங்கே எவ்வளோ லாஸ்ட் வரைக்கும் அளவு விடுங்க. அந்த பெல்ட் லூஃப் வரைக்கும் ப ப பெல்ட்டு இது வரைக்கும் வச்சிங்களா, அதுலேருந்து லூஃப் பண்ணிக்க. ஃப்ரண்ட்டு ஃபில்ட்டுக்கு வச்சிங்களா, அதுலேருந்தே கனெக்ட் பண்ணி பண்ணிவிட்டு பாட்டமில் வந்து இந்தாண்ட ஒரு முக்கால் இன்ச்சு இந்தாண்ட ஒரு முக்கால் இன்ச்சு கம் பண்ணி கம்மி பண்ணிவிடுங்க. மேலேருந்து ஒரே அளவுக்கு கீழே வச்சுட்டு ஒரு முக்கால் முக்கால் இன்ச்சு வந்து கம்மி பண்ணிவிட்டு மார்க் பண்ணிக்கங்க. அங்கேருந்து இப்போ அந்த எண்டுலேருந்து இந்த எண்டு வரைக்கும் வச்சுங்க. அங்கே முக்கால் இன்ச்சு விட்ட பாருங்கள், அந்தாண்ட ஒரு மார்க் தருதுங்களா, முக்கால் இன்ச்சு கீழே இப்போ வந்து கம்மி பண்ண, முக்கால் இன்ச்சு இல்லை ஆஃப் இன்ச்சு கூட கம்மி பண்ணலாம். நான் half an inch half an inch முக்கால் இன்ச்சு கட் பண்ணலாம். அது கீழே அளவு தேவையில்லை, அதுவே நார்மலாக வந்துடும். அதுவே எல்லாருக்குமே ஒரே மாதிரி வந்துடும். அப்படியே ஷேப்பை கட் பண்ணிக்கலாம். இது கட் பண்ணிவிட்டு அங்கே ஜிப்பு ஓப்பனுக்கு ஒரு நாச் போட்டுக்கலாம்.
ஃப்ரண்ட்டு ஃபில்ட்டுக்கு இது ஒரு நேட்ச் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டு ஜிப்புக்கு ஜிப்பு நேட்ச் அது சைடு கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா அப்போ கட் ப துணி விட தேவையில்லை, கரெக்டாக சூப்பராக கட் பண்ணுறேங்க. மார்க் பண்ணி மார்க் பண்ண மார்க் மேலே கட் பண்ணுறேங்க. சைடு பாக்கெட் கட் பண்ணியாச்சு. இதுக்கு ஒரு நேட்ச் போட்டுக்குவோம். ஒன் இன்ச்சுக்கு ஒரு notch, centre notch, centre follow பண்ணி சென்டர் நேட்ச் ஆஃப் ஒரு இன்ச்சுக்கு போட்டுங்க. ஃப்ரண்ட்டு ஃபில்ட்டுக்கு அப்படியே தூக்கி போட்டு சைடு வந்து அப்படியே அது எப்படி இருக்கோ அதே அப்படியே கட் பண்ணிக்கலாம். பாட்டமும் அதே அப்படியே கட் பண்ணிக்கலாம். மேலே மட்டும் வந்து ஒரு ஒன்று இன்ச்சு டு மைனஸ் போடுங்க கிராஸில். சைட்லேருந்து மேலே வந்து ஒன் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வந்து கிராஸ் இருக்கட்டும். அப்படியே கிராஸ் கட் பண்ணிங்க. கிராஸ் பண்ணிவிட்டு இப்போ இடுப்பு இருபத்தாறுனா நாலில் ஒரு பங்கு திருப்பி அந்த இதில் வச்சு பேக் சைடு ஆஃப் இன்ச்சு விட்ருங்க. விட்டுட்டு இப்போ டாட்டுக்கு ஒரு இன்ச்சும் மிச்சம் பேக்கில் எக்ஸ்ட்ரா துணிக்கு ஒரு ரெண்டு இன்ச்சும் விட்டுட்டு அப்படியே கட் பண்ண வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். கீழேயும் அப்படியே கட் பண்ணிக்கலாம். அதே அளவுக்கு கீழேயும் கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எதுவுமே வளர்க்க தேவையில்ல. அப்புறம் நாலில் ஒரு பங்கு இருபத்தாறு இன்ச்சு இருப்புன்னா நாலில் ஒரு பங்கு வச்சு அதில் ஒரு காலாக்கி அந்த காலில் சென்ட்ரு பேக் டாட்டுக்கு போட்டு அங்கேருந்து ஒன் இன்ச்சு டாட்டுக்கு விட்டுட்டு அதுக்கு அந்தாண்ட வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிங்க. பேக்கு எக்ஸ்ட்ரா துணி லூஸ் பண்ணோன்னா லூஸ் பண்ணிக்கலாம், ட அப்படியே டைட் பண்ணால் டைட் பண்ண. அதுக்கு பின்னாடி எப்போனா டைட் ஆகி போச்சுன்னுவாங்களா, அப்போ லூஸ் பண்ணுறதுக்காகாது. அப்படியே ஷேப் மார்க் பண்ணுங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு மார்க் பண்ணுங்க. டேப் வச்சு காமிப்பேன். பேக்கில் நேட்ச் போட்டாச்சு. ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ரெண்டரை இன்ச்சு வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. அந்த கோடுலேருந்து ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும். நீங்கள் அளவு எடுக்கிட்டு அதுக்கு கீழே இறங்கக்கூடாது. கீழே இறங்கினா பெருசாகிடும். அப்படியே வந்து ஒன்று ஒன்று இன்ச்சு கேப்பில் அப்படியே கட் பண்ணிங்க. அங்கேருந்து ஒரு ஷேப்பாக வந்து ஒன் இன்ச்சு பாட்டம் பண்ண வரக்குள்ளே ஒன் இன்ச்சு இருக்கட்டும். எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வளர்க்குறது வந்து ஒன் இன்ச்சு இருக்கட்டும். அதில் நேட்ச் போட்டுப்போம். பாட்டம் மடிக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு பாட்டம் டவுஸ் இருக்குது. அதை மடிக்கிறதுக்கு நேட்ச் போட்டாச்சு. உள்ள வெள்ளிக்கு டீஸ் மார்க் இது பேக் நேட்ச். இந்த உள்ள வேலையை மார்க் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். இந்தாண்ட அந்தாண்ட வந்து த தப்பாக தைக்காமல் கரெக்டாக வரும். இப்போ பாக்கெட் பீஸ் வெட்டிப்போம். பாக்கெட் பீஸ் ஒரு ஒன்று அதே துணியில் வரும், ஒன்று ஒன்று வராது. ஒன்று ஒன்று வேறு துணியில் கட் பண்ணிங்க. இது இதிலே பாக்கெட் பீஸ் வரதால அதில் வெட்டிப்போம். இது வந்து ஜிப்பு பட்டிக்கு வந்து இதிலே வந்துடுது.
ஒரு பக்கம் ஜிப்பட்டிக்கு வரும், இன்னொரு பக்கம் அதில் இன்னொன்றில் எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கில் எடுத்தோம்ல அதுலேருந்து எடுத்துப்போம் ஜிப்பட்டிக்கு. இது வந்து பாக்கெட்டு பதினொன்றுக்கு அஞ்சே முக்கால் எடுப்போம். அஞ்சே முக்கால் இல்லை ஆறு கூட வைக்கலாம், அஞ்சரை கூட வைக்கலாம். நான் ஆறு வைக்கிறேன், ஆறு டு பதினொன்று வைக்கிறேன் பாக்கெட் லென்த்து, சைடு பாக்கெட்டு. அதிலே வச்சுட்டா இன்னும் தைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சீக்கிரமாகவும் தைக்கலாம். அதே இப்போ இப்போ பீஸ்லேயே பண்ணிட்டா மீந்தாலும் அதில் நம்மளுக்கு வேஸ்ட்டு தான், கச்சோலி பட்டிக்கு தான் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. வெட்டிட்டோம், பாக்கெட் பீஸும் வெட்டிட்டோம், டவுசரும் வெட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thanks friends.